என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MT cooking சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு வாங்கோ. நாங்கள் எல்லோருமே ஹாப்பியாக இருக்கத்தான் விரும்புகிறோம். ஹாப்பியாக இருக்க ஹெல்த்தியாக இருக்க வேணும். அந்த ஹெல்த்திக்கு தான் இந்த அடைத்தோசை இன்றைக்கு செய்வோம். தோசை விருப்பமில்லாத ஆட்கள் அதே மாவில நீங்கள் இப்படி இட்லி செய்து சாப்பிடலாம். வாங்கோ, என்னென்ன சாமான் வேணுமென்று பார்ப்போம். ஒரு கப் அரிசி, ஒரு கப் பயறு, ஒரு கப் கடலை, ஒரு கப் கௌபி, ஒரு கப் கடலை பருப்பு, ஒரு கப் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். நாங்கள் எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் மற்ற சாமான்களும் நாங்கள் எடுக்க வேணும். இப்போ நாங்கள் இந்த தானியங்களை எல்லாத்தையும் ஒண்டா போட்டு 3 தரம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுப்போம். அதை நாங்கள் ஒரு 3 மணித்தியாலம் மூடி வைப்போம். இதான் பாருங்கோ ஊறின தானியங்கள். இப்போ பாருங்கோ, பூண்டு, சின்ன சீரகம், உப்புத்தூள், பெருங்காயத்தூள், மிளகு, பூண்டு. நாங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் மிளகும் சின்ன சீரகமும் எடுப்போம். மற்றது 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. ஊறின தண்ணியை அப்படியே நாங்கள் எடுத்து வைப்போம். அந்த தண்ணியை விட்டு தான் நாங்கள் இப்போ அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச மிளகு, சின்ன சீரகம், பூண்டு, இஞ்சி, செத்தல் எல்லாம் போட்டு இந்த ஊற வச்ச தானியங்களையும் இப்போ போட்டு நாங்கள் நல்லா அரைக்கக்கூடாது, அருவல் நொறுவலாக தான் நாங்கள் இதை அரைக்க வேணும். இப்போ நாங்கள் மிக்சியில் போட்டு அரைப்போம்.
பாருங்கோ அரைச்ச கலவையை. இப்போ நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போடுவோம். நல்லா கலக்குவோம். இந்த கலவை கொஞ்சம் திக்காக இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கப் அளவு தண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் இதை மூடி 8 மணித்தியாலம் புளிக்க வைப்போம். பாருங்கோ எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி பொங்கி இருக்குமான்னு பாருங்கோ. இப்போ இந்த மாவை நல்லா கலக்குவோம். இப்போ நாங்கள் அதுக்கிடையில் சம்பல் ஒன்று செய்வோம். சம்பல் செய்கிறத நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ ஒரு சுருக்கமாக பார்ப்போம். கொஞ்சம் தேங்காய்ப்பூ, ஒரு 10 செத்தல், ஒரு தக்காளி, கடலைப்பருப்பு, மற்றது சீரகம், மிளகு, உள்ளி இவ்வளத்தையும் சாடையாக எண்ணெயில் போட்டு பொரித்து போட்டு இப்போ தேங்காய் பூவும் போட்டு உப்பு போட்டு சம்பல் அரைப்போம். இப்போ தோசைக்கல்லை வச்சு நாங்கள் இப்போ இந்த மாவில் தோசை சுடுவோம். சுடைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு தான் நாங்கள் சுடணும். இதை நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இப்போ நாங்கள் எங்களோட தோசையை மற்ற பக்கம் திருப்புவோம். எண்ணெய்க்கு பயம், எண்ணெய் சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்க இல்லையென்றால் நீங்கள் அதே மாவையே இட்லி சட்டியில் வச்சும் இட்லியாக எடுக்கலாம். பாருங்கோ எங்களோட அடை தோசையும் இட்லியும் பாருங்கோ. மற்ற ஒரு கத்தரிக்காய் பிரட்டலும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சால் நீங்களும் இது மாதிரி செய்து சாப்பிடுங்கோ. உங்களோட ஃபேமிலியை சந்தோஷமாகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுருங்கோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you. என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.